நால்வருக்கான விடுதலைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் சரியாக பத்து மாதத்திற்கு முன்பு இதே திருச்சி மாநகரில் என்னுடைய உறவுகளுக்கான விடுதலை கொடுங்கள் என்று அறப்போராட்டத்தின் வழியாக அரைகூவலாகவே நாங்கள் கேட்டிருந்தோம் பத்து மாதங்கள் கழித்த பிறகு மீண்டுமான இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நிகழ்த்த வேண்டிய கொடும் சூழலுக்கு எங்களை ஆளாக்கி இருக்கிறாங்க ஜெய் ஒரு படம் பார்த்தேன் அந்த படம் பார்த்த அன்னைக்கு நான் தூங்கவே இல்லை அப்படின்னு மரியாதைக்குரிய தற்போதைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால அந்த நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறை கொட்டடியில அடிமை சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்ட மக்களை மீண்டும் இன்னொரு ஜெய்பியும் படத்தில் அடிச்சு சித்திரவதை செய்வது போன்றுதான் உங்களுடைய ஆட்சி அதிகாரமும் இன்னைக்கு இந்த சிறப்பு முகாம் என்ற பெயர்ல செய்து கொண்டிருக்கு ஒரு பக்கம் என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒன்றை சொல்றேன் நீங்கள் வந்தவன் போனவனை எல்லாம் ஆள விட்டது விளைவு வேறு எவரோ வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு நம் இனத்தின் மக்களை சிறை கொட்டடி போட்டு அடைத்து வைத்திருக்கிறான் நீங்கள் வேடிக்கை பார்க்க சபிக்கப்பட்டவர்களாக மாறி போடும் இன்று வரைக்கும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனித உரிமை பேசக்கூடிய அமைப்புகளும் இதை பார்த்து வெற்றி தலைகுனியும் முப்பத்தி ஆண்டு கால சிறை ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய அதிகாரமாக திகழக்கூடிய உச்ச நீதிமன்றமே முன்வந்து அவர்களை விடுதலை செய்துவிட்டது இந்த சிறப்பு முகாமை உருவாக்குனது யார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்போதைய தலைவர் கருணாநிதி அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய முதலமைச்சர் அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் அவருடைய அவருடைய பேரன் வந்தாலும் கூட இங்க இப்படித்தான் ஒரு சூழல் இருக்குமா என்ற கேள்விதான் அவங்க சொல்றோம் ஏன்னா தார்மீகமா பதில் சொல்ல வேண்டிய கட்டமை திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இருக்கு அந்த மக்கள் எங்காவது போயிருப்பாங்க எங்காவது வாழ்ந்திருப்பாங்க என்னுடைய மொழி பேசக்கூடியவர்கள் என் இன மக்கள் இந்த நிலத்தில் இருக்கிறார்கள் நம்பி வந்தாங்க தமிழ்நாட்டு மக்களை நம்பி வந்தாங்க நம்பி வந்தவர்களைத்தான் சிறைப்படுத்தி ஒரு ஓரமாக்கார வச்சிருக்கிறோம் எல்லாவற்றிற்கு மேல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஈழ மக்களுக்கு நான் சொன்னார் இரட்டை குடியுரிமைக்கே வழி இல்லை ஆனாலும் நாங்கள் என்ன சொல்றோம் எங்களை முறையாக வாழ விடுங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அவன் நம் மொழி பேசக்கூடியவர்கள் பூர்வ குடிகளாக இல்ல ஆனாலும் மற்ற நாட்டுக்கு எங்கெல்லாம் ஈழ தமிழ் மக்கள் போனாங்களோ சுதந்திரமாக வேலை வாய்ப்போடு குடும்பத்தோடும் செல்வாக்கோடும் நல்லபடியாக குறைந்தபட்ச மரியாதையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆனா என் மக்கள் இருக்கிறாங்க நம்பிக்கையில் வந்தாங்க

ஒரு இலை கிடையாது இதுக்கு களவாண்டு மூணு வண்டிய பதினஞ்சு ஆபீசஸ் இந்த புத்தகத்தை தூக்கி போறது இல்ல என்ன கேக்குறாங்க ஒரு நாலஞ்சு வண்டி வாசல் கூட சந்தேகம் வந்துடும் போல எங்க வீட்டை மாடி ஏறி திடுத்து ஒரு பதினஞ்சு அதிகாரி வந்தா மேல இருந்து இடிச்சது கொட்டு முடிஞ்சது சோழி எங்களை பயமுறுத்தி பாக்குறாங்களா தமிழர்கள் நாங்கள் அறத்துடன் இருப்பதனால் உங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறோம் இதே நிலத்துல நீ ரைடு விடுறாங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு ரைடு விழுறாச்சா முப்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் அத்தனை பேருக்கு ரைடு விடணும் ஏன்னா அம்பிட்டு பேர் நாங்க இந்த நிலத்தில் திரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கும் தார்மீகமா நேர்மையா கோரிக்கை வைக்கிறோம் இவர்கள் நாலு பேரும் விடுதலை செய்யுங்க ஒரு உயிர் போனா தான் இந்த இடத்துல நாங்க எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற சூழல் மாறி போச்சு உங்களுக்கு இருக்குல்ல உங்களுக்கு தூக்கவே முடியலனால அந்த தம்பு தம்கட்டி தம்கட்டி தம் கட்டி தூக்குறீங்கல்ல போறீங்கல்ல சின்னுக்கு போறீங்களே இழுக்க முடியாத கம்பியை பின்னாடி ஒரு ட்ரோல் வச்சு இழுக்கிறீங்கல்ல ஆனால் நடைபயிற்சி மேற்கொண்டே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய எங்க அண்ணனுக்கு ஏன் இந்த வாய்ப்பு கொடுக்க கூடாது நீங்க நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க ஒரு ஒரு அரசின் வேலையாக வெளியில் சொன்னால் கூட உங்க குடும்பம் இல்லாமல் உங்களால் செல்ல முடியவில்லை ஆனால் நாங்க முப்பத்தி ரெண்டு வருஷ காலம் என் பிள்ளை எப்படி இருக்கிறான் என் பேரப்பிள்ளை எப்படி இருக்கான் அவன் என்ன நோய் இருக்கா கடைசி காலத்தில் அவளோட உயிர் போது என் மடியில் பிரியணும் அல்லது என் உயிர் பிரியும் போதாவது ஒரு ரூபாய் கவலை சேராவது என் குடும்பத்தோட திங்கணும் அந்த மக்கள் ஏங்கி தவிக்க மாட்டாங்க அந்த உயிரினுடைய ஊசல்லம் உங்களை எந்த பாடுபடுத்த போகிறது பாருங்க இந்த இந்த ஒட்டுமொத்தமா நாங்க கேட்டு கொண்டே இருக்கிறோம் அது அப்படியே நீங்க கடந்து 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 போயிடலாம் நினைக்காதீங்க வரக்கூடிய தேர்தலில் தமிழ் மக்கள் இதை வைத்து விழித்துக் கொள்ளணும் என் நிலத்தை என் மக்கள் உள்ள ஒரு குடி தொல்குடி மக்கள் ஒருத்தன் ஆண்டு வந்தால் இந்த நிலைமை நமக்கு வருமா என்ற புரிதல் வேணும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பார்த்து கொண்டு சொல்கிறேன் மாற்றை ஆளவிட்டால் நாம் அடிமைதான் நாம் ஆண்டால் அனைவரும் சுதந்திரமாக வாழலாம் இந்த நாள் வரையும் கருணையின் அடிப்படையில் கடமையின் அடிப்படையில் விடுதலை செய்யுங்கள் அவர் அவர் விரும்புகின்ற நாட்டுக்கு அவர் அவரை அனுப்பி ஒரு கடவுள் சீட்டு அது மூலமா அவங்க நாட்டுக்கு அவங்க போறாங்க இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை தமிழக அரசு இந்த பேச்சு மேடை இதோட கடந்து போயிடாது அடுத்தது முன்னாடி பேசின என் சகோதரன் சொன்ன மாதிரி இது அமைதி போராட்டமாக போகணுமா அல்லது வேற மாதிரி மாறணுமான்றத தமிழக அரசு முடிவு செய்யட்டும் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர் அண்ணன் உள்ளிட்ட அத்துணை உறவுகளுக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள் நாங்கள் ஏழு தமிழரை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆளுநரிடம் இருக்கிறது குடியரசுத் தலைவரிடம் இருக்கிறது என்று பந்துக்களை மாற்றி மாற்றி போட்டுவிட்டு இறுதியாக தன் கட்டை உரையில் அதிகாரம் இருந்த போது கூட விடுதலை செய்யாது உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்த பிறகும் இன்னும் அவர்களை விடுவிக்க மனமில்லாது இன்னும் அவர்களை அவர்களை சித்திரவதை கூடங்களில் போட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு எச்சரிக்கையை மட்டும்தான் சொல்கிறோம் ஒன்று நீங்கள் அவர்களை விடுதலை செய்யுங்கள் இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்களுடைய அண்ணன் சொந்தமன் சீமானவர்கள் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே குடியேறிய பிறகு அரிய அரியணை ஏறிய பிறகு நாங்கள் விடுதலை செய்து கொள்கிறோம் எப்படி முடியும் இன்னைக்கு எதுவுமே இல்லையா ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லையே நீங்கள் எப்படி சாதித்து காட்டுவீர்கள் என்றால் இந்த நிலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பாக துவங்கப்பட்ட எல்லா கட்சியின் பேரிலும் திராவிடம் என்று சொல்லிருந்தது இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி துவங்கப்பட்ட பிறகு எந்த கட்சியின் பேரிலும் திராவிடம் என்கிற சொல்ல இந்த மண்ணில் திராவிடம் என்ற சொல்லை நீக்கிய எங்களுக்கு இந்த மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீக்குவதற்கு மிக வெகு காலம் எங்களுக்கு ஆகிவிடாது ஒரே ஒரு எச்சரிக்கையோடு முடிக்கிறோம் ஒன்று நீங்கள் விடுதலை செய்யுங்கள் அல்லது நாங்கள் திலீபனின் வழிவந்த பிள்ளைகள் என்பது எந்த அளவிற்கு சத்தியமோ அதே அளவிற்கு நாங்கள் பிரபாகரின் வழிவந்த பிள்ளைகள் என்பதும் சத்தியம் ஒன்று நீங்கள் விடுதலை செய்யுங்கள் அல்லது நாங்கள் விடுதலை செய்கிறோம் நன்றி வணக்கம் நான் தமிழர் நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி தான் இந்த சிறப்பு முகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உருவாக்கப்படுது இந்த சிறப்பு முகாமை உருவாக்கியவர் ஐயா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே எதற்காக இந்த சிறப்பு முகாம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா அவர்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லலாம் ஆனால் உண்மையிலேயே இது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா சிங்கள அரசை மகிழ்விப்பதற்காக திமுக அரசு உருவாக்கிய ஒன்றுதான் இந்த சிறப்பு முகாம் அன்று நம்முடைய தமிழ்நிலை உறவுகள் கொத்து கொத்தாக கொண்டு ஐயா கலைஞர் அவர்கள் காரணமா இருந்தாரு இன்றைக்கு முப்பத்தி ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பு முகாம் என்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சித்திரவேதை முகாமில் இந்த கொடுஞ்சிறையில அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் நம்முடைய ஈழ உறவுகள் கொல்லப்படுவதற்கும் இறப்பதற்கும் அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரணமா இருக்காரு இப்ப கூட ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாரடை பல உயிரிழந்துட்டாங்க இந்த சிறப்பு முகாம் என்பது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு அரசு தான் இதை உருவாக்கியவர்களால் இதை வந்து மூடுவதற்கும் அதிகாரம் இவர்கள் இவர்கள் கொடுத்து எந்த நாட்டிற்கு போகணுமோ அந்த அனுப்பி வைப்பதற்கும் இவர்களிடம் அதிகாரம் இருக்கு ஒரே ஒரு கையெழுத்தான் ஒரே ஒரு கையெழுத்தால அவருடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இவர்கள் சரி செய்ய முடியும் ஆனால் செய்ய மாட்டாங்க ஏன்னால் இவர்கள் வேற யாருக்காக இங்க வேலை பார்த்துட்டு அதை செய்ய மாட்டாங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இங்க பாத்தீங்கன்னா ரைடு விட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும் மாப்தலட்சி பிரமுகர் வீடுகள்ல நிர்வாகிகளோட வீடுகள்ல ரைடு விடுறாங்க எங்க அண்ணன் மதியம் ரொம்ப பாவம் அவ்வளவு ரொம்ப அப்பாவி ஏற்கனவே எங்க நாம் தமிழ் கட்சியில யூடியூப் சேனல் வச்சுட்டு கண்டனே இல்லாம சுத்திட்டு இருக்காங்க அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக எங்களையும் மகிழ்விக்கிற விதமாக எங்களுடைய வீடுகளில் நீங்கள் சோதனை நடத்திருக்கீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை தமிழ்நாட்டில திராவிட கட்சிகள் உங்களால என்ன ஆட முடியுமோ ஆடிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு பிறகு தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் தந்தமிழன் சீமானவர்கள் எடுப்பது மட்டும்தான் முடிவு எடுப்பது வைப்பது மட்டும்தான் சட்டம் அதுவரை எவனாலும் ஒண்ணு பண்ண முடியாது நன்றி நாம் தமிழர்